கொஞ்சம் திரும்பி நில்லுங்க, என்ன பார்த்து நில்லுங்க.
ஆ, உங்களை லைட்டாக பார்க்குறோம்.
நான் ஆடுற மாதிரி ஆடணும். இது உங்களால ஆட முடியும்.
சரி, ஆ, கையை இப்படி வச்சுக்கிறேன் டீச்சர்.
இதுதான் பரதநாட்டியத்துல நமஸ்காரம்.
நமஸ்காரம். நமஸ் ஆமா.
ஓவராலா வந்து ஆடி காமிக்கணும்.
நீங்க ஆடு நமஸ்காரம் தான் டீச்சர் சொன்னீங்க.
ஓகே, நமஸ்காரம் முதல்ல படிக்கணும்ல பரதநாட்டியத்துல.
ஆமா, அப்புறம் ஆடி காமிச்சோன்றீங்க, ஆடிய காமிக்கலையே.
ஆ அதான் படிக்கலாம் வாங்க. இப்பதான் நான் ஆடி காமிச்சேன்.
அது நமஸ்காரம் தானே பண்ணீங்க. ஒரு ஸ்டெப் ஆடுங்க, நாங்கள் அதே மாதிரி ஆடுறோம்.
சரி, அடுத்த வராட்டி என்ன ஆகணும் சொல்றாரு.
ஆ, வராட்டி வந்துடும். ஒன்று சொல்லிட்டு செய்யுங்க டீச்சர்.
சரி, இப்படி முதல்ல அரை மண்டியில உட்காரணும். தென் அரை மண்டி.
அரை மெண்டல் இல்லையா?
தென் இந்த இந்த கையை இப்படி இங்க வைங்க, இந்த கையை இங்க வைங்க.
அரை மண்டி.
ம் சரியா? One two three four.
Three four
One two three four.
one two one two one three four.
ஒருக்கா கூட சொல்லித்தரேன். அடுத்து ஓவராலா வந்து ஆடணும்.
சரி
சரியா?
சரி, டீச்சரை கவனமாக பாருங்க.
பாருங்க,
ஸ்டெப்பே வரமாட்டேன்
நாம சொன்ன நம்ம நமஸ்காரமே போதும். சரி, இப்போ நம்ம ஜெகன் அங்கிள் வந்து ஆடுவாரு.
டீச்சர். சின்ன பையனுக்கு முத கற்றுக் கொடுங்க டீச்சர்.
ஐயோ பரவாயில்ல, ஆடுங்க.
ஆ, ஒரு பெரிய மனுஷனை கூப்பிட்டு முதல்ல ஆட சொல்லிட்டு இருக்கீங்க. என்ன டீச்சர் பண்ணணும்?
நான் சொல்லி தந்தேன்ல, இப்போ ஆடுங்க.
இன்னும் மனசுல பதியல டீச்சர். மறுபடியும் ஃபஸ்ட்டு சொல்லிக் கொடுங்க. அங்கே இங்கே அதுக்குள்ளேயுமே நாங்கள் நான் டெய்லியும் கிளாஸ்.
அப்ப என்னோட பெஸ்ட் ஸ்டூடெண்ட் ஹரி வரும்.
ஆ சரி வாப்பா. நீங்கள் இங்கே சைடில் இருந்து சொன்னீங்கன்னா நாங்கள் அந்த ஸ்டெப் அப்படியே வைப்போம்ல. இந்த கை கரெக்டாக வைக்கிறோமா? என்ன இங்கிட்டு வாங்க டீச்சர். வேண்டாம், சிரிக்காதீங்கடா தயவுசெய்து. நாளைக்கு கற்றுக்கிறத மனசில் வச்சாடு. டீச்சர் நீங்கள் இது தப்பாக இருந்தால் சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் இப்படி நில்லுங்க. சரி, ஆ சரி, இங்க நில்லுங்க.
ஆ இப்படி இந்த கால் இப்படி வச்சுக்கணுமா?
இப்படி நில்லுங்க. ஃபர்ஸ்ட் காலு.
ஆ இப்படி வச்சாச்சா?
ம் தென் இந்த முட்டியை பெண்ட் பண்ணுங்க.
ஆ
இப்படி இல்லை, இந்த பக்கம் இருக்கணும்.
ஐயோ சரி, மடிச்சு கட்டிடுங்க.
இப்படி இருக்கணும்.
ஐயோ நிற்க முடியாது டீச்சர். டீச்சர் டீச்சர் பொசிஷனே வரமாட்டேங்குது டீச்சர்.
இப்படி சும்மா காலை லேண்ட் பண்ணுங்க.
லேர்ன் பண்ணிட்டேன் டீச்சர்.
லேர்ன் பண்ணி ஆ இப்படிதான்.
ஆ போதுமா டீச்சர்?
ஓகே தம்பி, நீங்க நில்லுங்க.
அவனுக்கு அதே மாதிரி சொல்லுங்க டீச்சர்.
இங்க பாருங்க, முட்டி இப்படி இருக்க கூடாது, இப்படி இருக்கணும் சைடுல.
இப்படியா?
ஆ
ரொம்ப நேரம் முக்கியம் போல முடியல டீச்சர்.
ஐயோ நில்லுங்க நில்லுங்க. அப்புறம் இன்னொன்னு
ஐயோ ஏய், நீ பொண்ணு ஒழுங்கா நீ நில்றா.
ஆ, அடுத்து டீச்சர்.
சரி, அப்புறம் இந்த கை இருக்குல்ல?
ஆமாம் டீச்சர், மான் மாதிரி வைக்கணுமா?
ஆமா.
ஆ மாண்டான்.
ம்
ஆனா இப்படி இங்க பாருங்க, இப்படி இருக்குதா?
ஆமாம். பார்த்தீங்களா?
இதை இப்படி பெண்ட் பண்ண
ஆடாடா வர மாட்டுது, பெண்ட் ஆக மாட்டுது. ஆ அவன் சூப்பர்.
அவன் பண்ணிட்டான், இவனுக்கு வருது. இப்படி கொஞ்சம் பெண்ட் பண்ணு. ஆ அப்படிதான் ட்ரை பண்ணு.
ஆ வந்துருச்சு டீச்சர், வந்துருச்சு.
என்னது இது? இப்படி.
ஒன்று ஒன்று வருது டீச்சர், ஒன்று வர மாட்டேங்குது.
கட்டை கீழே சுண்டு மேலே.
சரி அண்ணா,
ஐயோ, அவன் என்னமோ ஆகி போகிறது மாதிரியே இருக்கா டீச்சர்.
இந்த இந்த விரல் இப்படி இருக்கணும், இது இப்படி இருக்கணும்.
ஆ, இருக்கு இருக்கு. டீச்சர் நிக்க ஆ.
சரி ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஆ
இப்படி நின்னீங்களா? நில்லுங்க, பொசிஷன். அப்படி கிடையாது, இந்த கையை இப்படி கீழே வைங்க.
கீழே வைக்கணுமா?
ஆ
ஆ
கொஞ்சம் அழகான வைங்களாம் பரதநாட்டியத்தை.
அழகா இங்கே வரமாட்டேது டீச்சர்.
இப்படி இப்படி இருக்கணும் கை.
ஆ, இப்படி.
எனக்கு
இந்த அவனை கொண்டு வந்து முன்னாடி படுங்க டீச்சர்.
சும்மா இருங்க மாமா.
ஒரு ஒரு ஆளுக்கும் ஜாயிண்ட் மடங்க மாட்டேங்குது.
ஆ, அப்புறம்
இப்படி இந்த கை இப்படி
ஆ, இப்படியா? ஓகே ஓகே.
ஒரு கொடுமைப்படுத்துதுடா
மடங்காதா?
ஆமாம் டீச்சர், இப்படிலாம்
இப்படி
ரொம்ப நாள் ஆச்சு.
அதான் பரதநாட்டியம் அப்படியே கையை அப்படி வளைக்காம விட்டோம்.
மடக்கணும்.
டீச்சர் வந்து கையை வச்சு கொடுங்க நீங்களே.
ம் பார்த்தீங்களா?
உங்களுக்கு கூட நான் தரு பேரு.
ம் நில்லுங்க டீச்சர், நீங்கள் நடுவில் நின்றுக்குங்க. பெருமா இங்கிட்டு போ. ஏய் நல்ல நில்லு.
மாமா, சும்மா இருங்க மாமா. டீச்சர் பெருமை
ம் ஆரம்பிட்டு எப்படி இருக்கும்?
ம் ம்
ஆ அந்த கையை இங்கே வை, இதை கொஞ்சம் முன்னாடி.
ம் ம்.
ஆ அப்படி அது நல்லா இருக்கும்.
வர
கரெக்ட். அவனை பார்த்து விளாட வைங்க. அரை போடுங்க.
அறுநூத்தி.
அவனை பார்த்து நில்லுங்க. நேர நிக்கணும், நிமிர்ந்து தான் நிக்கணும். இப்படி கையை
தள்ளி தள்ளி.
ஃபர்ஸ்ட்ல இருந்து தானே எடுக்கிறீங்க? சரி, ஃபர்ஸ்ட் கால் பொசிஷன் மட்டும் கற்றுக்கலாம். கையை இடுப்பில் வச்சுக்கோங்க.
ஆமாம் டீச்சர். ஆ நல்லதை சொன்னீங்க. இப்போ ஒரு வார்த்தை
ம் கால் இப்படி இருக்கணும். இப்படி இந்த பக்கம் பார்த்து இருக்கட்டுமே கால்.
சரிம்மா.
கால் அந்த கரெக்டாக வச்சுக்கோங்க.
கால்
பெருமையா
எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
கொஞ்சம் தள்ளி நீ நீ பின்னாடி போக அங்கே
நல்லா கிளியரா தெரியறதுக்கா?
ஆ
பின்னாடி வாடா.
டீச்சர்.
தம்பி எப்படி நிற்கிறதுமே?
ஐ போகிறேன்.
இல்லைங்களா?
என்னாச்சு?
ஆடாம முதல்ல ஸ்டெடியா நிக்க பழகுங்க. அடிங்க பார்க்கலாம்.
ராம் டூம் தா ராம் டூம் தா.
சரி. ம் அடுத்து
அவ்வளோதானே டீச்சர்? ஒரே ஒரு ஸ்டெப்பு கற்றுக்கிட்டோமா?
ஆ ஓகே. அப்புறம் கையோட பொசிஷன் இப்படி வைக்கணும். இப்படி இருக்கா பாருங்க.
இது மட்டும் வரும். ஆ வந்துருச்சு டீச்சர்.
இதை இப்படி தாழ்த்த
ஆ தாத்தியா
ஒன்றும் அப்படி எப்படி சொல்லல இல்லை. ரெண்டு கையிலையும் இப்படி பண்ணி பாருங்க. இப்படி இருக்கா? இதை மட்டும் இப்படி தாத்தா போதும்.
தாத்தா
ம்
ஒரு கையில் தாத்து டீச்சர், ஒரு கையில் தாத்த மாட்டேன்.
கொழுப்பு பிடிச்ச கை.
ஆ சொன்னோடி கேட்காத கை நன்றி சார்.
கொழுப்பு பிடிச்ச கையா ஆணி அடிச்சு சரியா.
ஆமாம்
ஆ ஓகே டீச்சர். அடுத்த டீச்சர்
சரி. ஆ கொஞ்சம் சரி.
கையை நேராக நீட்டணுமா?
ஓ ஒரு
இப்படி வச்சுட்டீங்களா?
ம்
கால் பொசிஷன் இங்கே நான் எப்படி சொல்லி தந்தேன் என்ன? ம் இப்படி இருக்கா கை? ஒரு கையை கீழே கொண்டு வாங்க.
ம் லெஃப்ட்டு
எந்த கையை டீச்சர்?
ரைட்டு.
ரைட். அப்போ லெஃப்ட்.
பயம் பயந்தெல்லாம் நீட்டக்கூடாது, சரியா நீட்டணும். இப்படி
ஆஹா
சரியா? அப்புறம் இந்த கை இருக்குல்ல, இது இப்படி இந்த பக்கம் கொண்டு வாங்க.
எந்த கை?
Right.
Left
right.
Left ஹேண்டை இப்படி கொண்டு வரணும் நெஞ்சுக்கிட்ட.
லெஃப்ட்டு. நெஞ்சு நெஞ்சு பாக்கெட்.
ம் ஆ சரியா? இப்போ காலு One
காலை என்ன செய்யணும்? one.
One
two
அதே காலை டீச்சர்.
two
நீங்கள் சொல்லணும்ல டீச்சர், லெஃப்ட்டு ரைட்டுன்னு.
first right next left.
ஆ அப்படி சொல்லுங்கள்.
சரியா? என் கால் பொசிஷனை பார்த்துக்கோங்க நீங்கள், அப்புறமா நீங்கள் பண்ண போகிறோம். One two three
One two three
three
four.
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 ஒருக்கா கூட கவனிங்க முதல்ல.
கவனிக்கணும்.
One two
One two
three four.
three four
Left leg five.
five.